بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. பிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுவின் மகத்தான அருளை கொண்டு அவனுடைய அருளை எதிர்பார்த்தவர்களாக நாம் அனைவரும் இந்த ஜுமாவிலே பங்கெடுத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் வல்ல நாயகனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக. கண்ணியமிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, இந்த உலகத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் வெறுமனே மறுமைக்கான அமல்களை குறித்து மாத்திரம் பேசிவிடாமல், உலகத்தில் ஒரு மனிதன் எவ்வாறு ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும், எப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நல்லொழுக்கம் உள்ளவனாக வாழ வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் இஸ்லாத்தில் ஏராளமான ஒழுக்கங்கள் பேசப்படுகிறது. அதில் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலத்தில் நட்பு பாராட்டுவது என்பது, பிறரோடு சகோதரத்துவத்தோடு வாழ்வது என்பது இஸ்லாத்தில் மிக முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலத்துல உறவுகள் ரீதியாக, இரத்த உறவுகள் ரீதியாக, நட்பு ரீதியாக, வியாபார ரீதியாக பல உறவுகள் நமக்கு இந்த உலகத்தில் கிடைக்கும். அந்த உறவுகளிடத்தில் எவ்வாறு அன்பு காட்டுவது, அன்பு செலுத்துவது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பேசி காட்டுகிறது. அதே போல இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய காலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக உலகத்தில் நீங்கள் உறவுகளை முறிக்க கூடாது. allah அப்படியே சொல்றாங்க, லா ததுகுலுல் ஜன்னத்தை காத்தியோ, இந்த உலகத்தில் யார் உறவை முறித்து வாழ்வாரோ, உறவை பேணாமல் சின்ன பிரச்சனைகளுக்காக, சண்டைகளுக்காக, சம்பந்தமே இல்லாத காரணத்திற்காக யார் உறவை முறித்து இந்த உலகத்தில் வாழ்வாரோ, அப்படி வாழக்கூடிய மனிதர்கள் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப சொர்க்கத்தில் உறவை முறிப்பதால் நம்மால் நுழைய முடியாது என்றால் அந்த விஷயத்தில் நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? உலகத்தில் நமக்கு எத்தனையோ உறவுகள் இருக்கும். உலகத்துல நாம வளர்ந்த பிறகு நமக்கு கிடைத்த நட்புறவாக இருக்கலாம், நாம் பிறந்த நம்முடைய இரத்த உறவாக இருக்கலாம், நம்முடைய தாய் தந்தையராக இருக்கலாம், அவர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய உறவுகளாக இருக்கலாம். எப்படிப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் உறவை பேணுவதில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு பல மக்களை பார்க்கிறோம், இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்க இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள், முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் உறவை பேணுவதில் கோட்டை விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப வாழ்க்கையில நம்மள்ட்ட தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, ஜக்காத் இருக்குது, ஹஜ் இருக்குது, மற்ற மற்ற அமல்கள் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஆனால் உறவை முறித்தவர்களாக, அல்லாவிற்காக அல்லாமல் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சச்சரவுகளுக்காக உறவை முறித்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தால் நம்மால் நாளை மறுமையில் சொர்க்கம் நுழைய முடியாது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு காட்டித் தருகிறது. ஆனால் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக உறவை முறித்து தனக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லாத, இது குறித்து அல்லாஹ் கேள்வி கேட்காதது போல் வாழக்கூடிய பல மக்களை நம்மளால் பார்க்க முடிகிறதா இல்லையா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுகிறார்கள், இந்த உலகத்துல உங்களோ உங்களுக்கும் இன்னொருவருக்கும் சண்டை ஏற்பட்டது என்றால், பிரச்சனை ஏற்பட்டது என்றால், மூன்று நாட்களுக்கு மேல் ஒரு முஃமினுக்கு அது பேசாமல் இருக்க தகாது என்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூணு நாளைக்கு மேல பேசாமல் இருக்கக்கூடாது. இதில் யார் சிறந்தவர்கள் தெரியுமா? சண்டையிட்டு விட்டு ரெண்டு பேருக்கும் உலகத்துல சண்டையிடுவது என்பது இயல்பானதுதான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படித்தான் மனுஷனை படைச்சிருக்கிறான். அல்லாஹ் தானே குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், குலிக்கல் இன்சானு தைஃபா, மனிதர்களை நாம் பலகீனர்களாக படைத்திருக்கிறோம். குலிக்கல் இன்சானு அஜூலா, மனிதர்களை நாம் பதட்டப்படக்கூடியவர்களாக படித்து படைத்திருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அதன் அதன் அடிப்படையில் உலகத்தில் வாழக்கூடிய அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அது அல்லாஹ்விற்கு எதிராக இருக்கலாம், உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு எதிராக இருக்கலாம், எப்படிப்பட்டதாக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
மனிதன் தவறு செய்பவன் என்பதை உணர்ந்து அவன் அந்த தவறை நாம் பொறுத்து போகிறோமா என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் பார்க்கிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று நாட்களுக்கு மேல் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோடு பேசாமல் இருப்பது தகாது, அப்படி இருக்கக்கூடாது. இதுல யார் சிறந்தவர்கள் தெரியுமா? முதலில் யார் சென்று சலாம் சொல்லி பேசுகிறார்களோ, யார் முதலில் சலாத்தை சொல்லி இணைகிறார்களோ இவர்கள் அல்லாஹ்வின் பார்வையில் சிறந்தவர்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் எதை பார்க்கிறது? அல்லாஹ்வின் பார்வையில் சிறந்தவர்களாக நாம் இருக்க வேண்டுமா, சமுதாயத்தின் பார்வையில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டுமா? இன்னைக்கு பல பேர் பார்க்கிறது என்ன தெரியுமா? நான் அவன்கிட்ட சண்டை போட்டேன், அன்னைக்குதான் பப்ளிக்கா வச்சு சண்டை போட்டேன், நாலஞ்சு பேர் பாக்குற மாதிரி சண்டை போட்டேன், போய் ரெண்டு நாள்ல நானே போய் பேசினா அது எப்படி என்னை மானங்கட்டவன் சொல்லிடுவாங்களே, என்னைய இவனுக்கு வெக்கமே இல்லையான்னு கேட்டுருவாங்களே. அன்னைக்கு அப்படி சண்டை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு விழுந்தாங்க, இன்னைக்கு என்ன சர்வசாதாரணமா பேசிக்கிறாங்கன்னு சொல்லிடுவாங்களே. இப்படி சமுதாயம் நம்மை ஏளனமாக பார்த்துவிடும் என்பதற்காக உறவுகளை முறிக்கக்கூடிய பலர் இருக்கிறார்கள். ஆனால் நாம் அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ள வேண்டும். இறைவனின் பார்வையில் நாம் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். துன்யா என்பது எவ்வளவு காலம்? துன்யா அற்பமானது, நிரந்தரம் இல்லாதது, நாம் மரணித்து போகக்கூடியவர்கள், உலகத்தில் உள்ள எல்லாம் அழிக்கப்பட போகிறது. அப்ப இந்த துன்யாவில இப்படி உறவுகளை முறித்து சமுதாயம் நம்மை தவறாக பேசிவிடும் என்பதற்காக அல்லாஹ்வின் பார்வையில் சிறந்தவர்கள் அல்லாமல் நாம் இருக்கிறோமே, இது நாம் நம்மை நாளை மறுமையில் எப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தரல் முஸ்லிமூன, முஸ்லிம்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? முஸ்லிம்களை நீங்கள் காணலாம், நபிகளார் சொல்கிறார்கள், நீங்கள் முஸ்லிம்களை காணலாம், ஒருவருக்கொருவர் இரக்கம் காட்டுவதிலும் அன்பு செலுத்துவதிலும் கருணை புரிவதிலும் முஸ்லிம்கள் ஒரு உடலை போன்றிருப்பார்கள். அதுக்கு ரசூலுல்லாஹ் அப்படியே கீழே டெபினிஷன் சொல்றாங்க. ஒரு உடலை போன்று என்றால் எப்படி தெரியுமா? உடலில் உள்ள ஏதோ ஒரு பகுதி சுகவீனம் அடைந்தால் எப்படி உடல் முழுவதும் விழித்துக் கொள்கிறதோ, உடம்புல ஏதாவது அடிபட்டுச்சுன்னு வைங்களேன், கண்ணு தூங்குமா? அதிக அதிகமான வலியாக இருந்தால் கண்ணு கண்கள் கண்ணீர் வடிக்கும், உடம்புக்கு தூக்கம் வராது. ஒரு அடிபட்டுச்சுன்னா அது எப்ப அந்த காயம் மாறுதோ அது வரைக்கும் உடம்பு விழித்துதான் இருக்கும். அதே போல நபிகளார் அடுத்ததாக சொல்லுகிறார்கள், கொஞ்சம் அதிகமாக இருந்தது என்றால் அந்த உடம்பில் காய்ச்சல் ஏற்பட்டு விடும். இப்படித்தான் முஸ்லிம்கள் உலகத்தில் இருக்க வேண்டும். என்ன தவறாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு பிடிக்காத காரியத்தையே செய்திருப்பார். எனக்கு அது பிடிக்கல, நான் அவன்கிட்ட ஆயிரம் தடவை வார்னிங் பண்ணேன், செஞ்சிட்டான், எனக்கு அவனோட பேச பிடிக்கல, பழக பிடிக்கல என்று உலகத்திற்காக நாம் பேசாமல் இருப்பதை விட நபிகளார் சொல்லுகிறார்கள், மூன்று நாட்களுக்குள் சலாத்தை சொல்லி அவரிடத்திலே சென்று பேசி விடுங்கள். இது இறைவனின் பார்வையில் சிறப்பான ஒரு காரியம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட ஒரு மக்களாக நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொல்கிறார்கள், ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட அமல்களும் அல்லாஹ்விடத்திலே எடுத்துச் செல்லப்படுகிறதாம். வாரத்துல திங்கள் வியாழன், நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த திங்கள் வியாழக்கிழமைகளில் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில், அமல்கள் என்றால் நன்மைகள் தீமைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எடுத்து செல்லப்படுகிறது. எடுத்து செல்லப்பட்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அமல்களை பார்த்து வானவரிடத்திலே சொல்லுவானாம், இதில் யாரெல்லாம் எனக்கு இணை வைக்காமல் இருக்கிறார்களோ அவர்களின் பாவங்களை நான் மன்னித்து விடுகிறேன் அப்படின்னு அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுவானாம். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவானாம், இதில் ஒரு சிலருடைய அமல்களை கிடப்பில் போடுங்கள், அவரை கண்டு கண்டுக்கிறாதீங்க அப்படின்னு மாணவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானாம். அது என்ன அமல், அது என்ன விஷயங்கள் தெரியுமா? இந்த உலகத்தில் யார் இறைவனுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்களின் அமல்கள் கிடப்பில் போடப்படும். அல்லாஹ் அவங்களை மன்னிக்க மாட்டான். அமல்களை ஏற்றுக்கொள்ளாதது போல்தான் அந்த வாசகம் அமைந்திருக்கிறது. அல்லாஹ் அமல்களை ஏற்றுக்கிற மாட்டான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், யார் இணை வைத்தார்களோ அவர்களை கிடப்புல போட்டுருங்க. அதே போல உலகத்தில் யார் தமது சகோதரனோடு சண்டையிட்டு இருக்கிறாரோ, யாராக இருந்தாலும் சரிதான், உலகத்துல சகோதரனா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரிதான், யார் உலகத்தில் சண்டையிட்டு பிணக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களின் அமல்களை கிடப்பில் போடுங்கள், அவங்கள நான் மன்னிக்கல அப்படின்னு நல்லா சொல்லிடுவானா. எது வரைக்கும் தெரியுமா? இவர் எப்பொழுது சென்று அவரோடு பேசுகிறாரோ, இவர் சண்டையிட்டு இருக்கிறார்கள், எப்ப மனம் வருந்தி மனம் திருந்தி அல்லது மன்னிப்பு கேட்டு அல்லது அவருடைய தவறை மன்னிச்சு எப்பொழுது இவர் சென்று பேசுகிறாரோ அது வரைக்கும் அவருடைய அமல்களை கிடப்பில் போடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் நான் நோன்பு நோக்கிறேன், எதற்காக தெரியுமா? என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் கொண்டு செல்லப்படும் பொழுது நான் நோன்பாளியாக அல்லாஹ்விற்கு காட்சியளிக்க விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். அப்ப இந்த உலகத்துல ஒவ்வொரு திங்கள் வியாழக்கிழமைகள் நம்முடைய நன்மை தீமைகள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து செல்லப்படுகிறது. ஒருவேளை பிரச்சனைகளுக்காக, பிணக்குகளுக்காக, சின்ன சின்ன சண்டைகளுக்காக உலகத்தில் நாம் பிணக்கோடு நம்முடைய சகோதரனோடு வாழ்ந்திருந்தால் யோசித்து பாருங்கள், நாம் தொழும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? நாம் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பு, ஒவ்வொரு ரமலானிலும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறோம், ஒவ்வொரு வக்திலும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறோம். உம்ராவுக்கு சென்று அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறோம், ஹஜ்ஜிக்கு சென்று அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறோம், கண்ணீர் வடிச்சு அல்லாஹ்வினுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். அப்படி கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நாம் நினைத்துக் கொண்டோமா? அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். நம்ம சாதாரணமா உலகத்துல சண்டை போட்டு போயிடுறோம், சாதாரணமா பிறர்கிட்ட மூஞ்ச திருப்பிட்டு நாம போயிடுறோம். ஆனால் இது மிகப்பெரிய விளைவை நாளை மறுமையில் ஏற்படுத்தும். இந்த நிலையில் நாம் மரணித்து போனால் இதை யோசிச்சு பாருங்க. இப்படி அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்கல, கிடப்புல போட்டு அல்லாஹ் வச்சிருக்கிறான். இந்த நிலையில் நாம் மரணித்து போனால் நம்முடைய நிலைமை, மறுமையுடைய நிலைமை என்ன?
யாராலாவது சொல்ல முடியுமா? அல்லாஹ்வை தவிர அந்த நேரத்தில் நம்மை யாராலும் காப்பாற்ற இயலாது. அப்ப இவ்வளவு டேஞ்சரான ஒரு விஷயத்தை இன்னைக்கு சர்வசாதாரணமா நம்முடைய நட்புட்டையோ நம்முடைய ரத்த உறவுட்டையோ யாரா இருந்தாலும் சரிதான், சின்ன சின்ன பிரச்சனைக்காக மூஞ்ச திருப்பிட்டு போறோம். பல பேரை பாக்குறோம், தாய் தந்தை இடத்துல சண்டையிட்டு இருக்கிறாங்க. பெத்த தாய் தந்தை ஏதோ அவருக்கு பிடிக்காத காரியத்தை வயோதிபத்தின் காரணமா செஞ்சிருப்பாங்க. இதற்காக தாய் தந்தையை வெறுக்கக்கூடிய எத்தனை பிள்ளைகளை பார்க்க முடிகிறது? தாய் தந்தை என்ற உறவை முறித்து வாழக்கூடிய எத்தனை பிள்ளைகளை பார்க்க முடிகிறது? தாய் தந்தையை தனி வீட்டுல வச்சுட்டு இவங்க தனியா இப்படி வாழக்கூடிய எத்தனை மக்களை பார்க்க முடிகிறது? அப்ப இந்த மாதிரி உலகத்தில் தவறு செய்வது இயல்பு, அதை மன்னித்து பழக வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொல்கிறார்கள், மன் லா யர்ஹமுல்லா லா யர்ஹமுன் நாஸ். இந்த உலகத்தில் நீங்கள் மக்களின் மீது, இறைவனின் அடியார்கள் மீது கருணை காட்டாதவரை அல்லாஹ் உங்கள் மீது கருணை காட்ட மாட்டான். எவ்வளவு ஆழமான ஒரு செய்தியை நபியார் சொல்றாங்க. நாம அடியார்கள் மீது கருணை காட்ட வேண்டும். நாம் அடியார்கள் மீது கருணை காட்டாவிட்டால் அல்லாஹ் நம் மீது கருணை காட்ட மாட்டான். ஏன்? அவர்கள் நமக்கு எதிராக செய்த தவறுகள் நீங்க யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்விற்கு எதிராக நம்ம எவ்வளவு தவறுகளை செய்யறோம். அல்லாஹ் தவறானதை பேசாதே என்கிறான், பேசுகிறோம். அஞ்சு வேளை தொழு என்கிறான், தொழாமல் உறங்குகிறோம். இன்னும் பல காரியங்கள், பாவமான காரியத்தை இறைவன் இந்த உலகத்தில் வரம்பு மீறாதே என்கிறான், வரம்பு மீறுகிறோம். இப்படியெல்லாம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்துல உட்கார்ந்து பாவ மன்னிப்பு தேடுறோம். அல்லாஹ் மாத்திரம் நம்மளை மன்னிக்கணும்னு நினைக்கிறோம்ல. எவ்வளவு பாவங்கள நீங்க உட்கார்ந்து லிஸ்ட் எடுத்து பாருங்க, நம்முடைய பாவத்தை கோடான கோடிக்கணக்கான பாவம் செஞ்சிருப்போம். இந்த பாவங்களை எல்லாம் இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். இப்படி விரும்பக்கூடிய நாம் அல்லாஹ்விற்கு எதிராக அநீதிகளாக பல விஷயங்களை செய்துவிட்டு அல்லாஹ் மாத்திரம் நம்மளை மன்னிக்க நினைக்கிறோம். நாம ஏன் அல்லாஹ்வுடைய அடியார்களை மன்னிக்க மாட்டேங்கிறோம்? இது நபிகளாருடைய பார்வையில சரிதானே? ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த வாசகம் சரிதானே? நீங்கள் அடியார்கள் மீது கருணை காட்டாவிட்டால் அல்லாஹ் உங்க மீது கருணை காட்ட மாட்டான். அப்ப அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். யாரும் நூறு சதவீதம் நன்றாக இருக்கக்கூடிய நூறு சதவீதம் பெர்ஃபெக்ட்னு யாருமே கிடையாது உலகத்துல. எல்லாருமே அல்லாஹ்வுடைய பார்வையில் அடியார்கள் தான். எல்லோருமே அல்லாஹ்வுடைய பார்வையில் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அப்ப அந்த தவறை பொறுத்து மன்னித்து அவர்கள் மீது கருணை செலுத்தி நாம் பழக வேண்டுமே தவிர, உலகத்தில் நாம் பிணக்கோடு உலகத்தில் சண்டையிட்டு நாம் வாழக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலும் மன்னிப்பது என்பது இப்படித்தான் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில ஏராளமான சம்பவங்களை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதற்கு உதாரணம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வீதியில நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்களோட போயிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டே இருக்கும் பொழுது திடீரென்று ஒருவர் பின்னால் கையை வைத்து தோல்ல கையை வச்சு முஹம்மதே அப்படின்னு கூப்பிட்டு அழைக்கிறார். யா முஹம்மத் அப்படின்னு பிடிச்சி ரசூலுல்லாவை திருப்புகிறார், ரசூலுல்லாவை பிடிக்கிறார்.
பிடிச்சா ரசூலுல்லாஹ் திரும்பி பார்க்கிறார்கள். ஒரு யாசகம் கேட்கக்கூடியவர், பிச்சைக்காரர் ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதரை பேர் சொல்லி அழைத்து ரசூலுல்லாஹ்வுடைய தோள் மீது கை வைத்து பிடித்திழுக்கிறார். ரசூலுல்லாஹ் திரும்புகிறார்கள். புன் முறுவலோடு திரும்பி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கடுமையான கோபம். ஏன்னா ஆட்சி தலைவர் அவர்கள், அவர்கள் அந்த சபையில இருந்த சஹாபாக்கள் உயிரிலும் மேலாக நேசித்த ஒரு மனிதர் அவர். ரசூலுல்லாஹ் சொன்னா உயிரை கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாங்க, எதை செய்வதற்கு வேண்டுமானாலும் தயாராக இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒருவர், அப்படிப்பட்ட ஒரு மனிதரை ஒரு யாசகம் கேட்கக்கூடியவர் கையை வச்சு இழுக்கிறார். பின்னால் அந்த செய்தியில் வருகிறது, அந்த யாசகம் கேட்கக்கூடிய மனிதர் கையை வைத்து அழுத்தியதில் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தோல் புறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆடை என்பது கொஞ்சம் கடினமா இருக்குமா. அந்த கடினமான ஆடை பட்டு நபிகளாருடைய இந்த தோல் புஜம் சிவந்ததை நான் பார்த்தேன் என்று ஒரு செய்தியில் எல்லாம் வருகிறது. அப்ப அந்த அளவிற்கு ஹார்ஷா பிடிச்சு இழுக்கிறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் ரியாக்ட் பண்ணி இருக்கிறதுக்கு நூறு சதவீதம் தகுதியுடையவர்கள். யாரா இருந்தாலும் கோவம் வருமா இல்லையா? நம்மை பார்த்து நாம ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கிறோம், யாராச்சும் ஒரு பிச்சை நம்ம பேரை சொல்லி யாசகம் போட்டு போட்டு திமிரா கேட்டா நம்ம என்ன செய்வோம்? ஆனால் இன்றைக்கு பல வீடுகள்ல பாக்குறோம், ஊர்கள்ல நம்முடைய பல வீடுகள்ல பாக்குறோம், சாதாரணமா வந்து கேட்கக்கூடிய மக்களே விரட்டுறாங்க. சாதாரணமா ஏதாவது இருக்கலாமா, வெள்ளிக்கிழமை வாசல வந்து நின்று கேட்கக்கூடிய மக்களே விரட்டக்கூடிய மக்களை பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி ஒருவர் செய்தால் எப்படி இருக்கும்? ஆனால் நபிகளார் சொன்னார்கள், அவருக்கு எதையாவது கொடுத்து அனுப்புங்கள் அப்படின்னு புன்முறுவல் சிரித்து விட்டு சென்று விட்டார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப இந்த அளவிற்கு கோபப்படுவதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் நபிகளார் அதை தவிர்த்தார்கள், மன்னித்து பழகினார்கள். அதே போல இன்னொரு செய்தியை நாம் பார்க்கலாமே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவில் விஷத்தை தோய்த்த ஒரு யூத பெண்மணி ரசூலுல்லாஹிற்கு தெரிந்து விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்து கொள்கிறார்கள் இதுல விஷம் தோய்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. அந்த நேரத்தில் அவங்களை தண்டிக்கிறதுக்கு எவ்வளவு தகுதியுடையவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் அந்த இடத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்தார்கள், அல்லாஹ்விற்காக பொறுத்து சென்றார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்துல நாம் மக்களை மன்னிக்கக்கூடியவர்களாக, பிறருடைய பிழையை பொறுத்து செல்லக்கூடியவர்களாக, பிறருடைய பிழைகளை பொறுத்து கொள்ளக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் செய்திகளை நாம் இரண்டாவது உரையில் காண்போம் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, முதல் உரையில் பிறரை மன்னிக்காமல் இருப்பதால் ஏற்படும் விளைவுகளை பற்றியும் ஒரு சில அடியார்களை நாம் மன்னிக்க வேண்டும் என்பது பற்றிய ஒரு சில செய்திகளை நாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் திருமறை குரானில் சொல்லி காட்டுகிறான், நான் ஒரு சில மக்களை இந்த உலகத்தில் நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய நேச பார்வை ஒரு சில மக்களின் மீது படுகிறது அப்படின்னு அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், நான் யாரை நேசிக்கிறேன் தெரியுமா? உலகத்தில் யார் பிற மக்களை மன்னிக்கிறார்களோ, உலகத்துல தனக்கு செஞ்ச அநீதிகளை பொறுத்து கொண்டு, மோசடிகளை பொறுத்து கொண்டு, தனக்கு செய்த துரோகங்களை பொறுத்து கொண்டு யாரெல்லாம் இந்த உலகத்தில் எனக்காக பிறரை மன்னிக்கிறார்களோ அவர்களை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹுடைய நேசம் நம் மீது படுகிறது என்றால், உலகத்தை படைத்த, வானத்தை படைத்த, இந்த உலகத்தில் நம்மை சீராக இயங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய, உலகத்தில் நமக்கு உடையை தந்த, செல்வத்தை தந்த, நம்மை நன்றாக வாழ செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய நேச பார்வை நம் மீது படுகிறது என்றால், அதுல நாம எவ்வளவு கான்சென்ட்ரேஷன் பண்ணி எவ்வளவு முக்கியத்துவம் அதற்காக நாம் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது ஒன்றே ஒன்றுதான். அல்லாஹ் ஒரே ஒரு முறை தான் நம்மளை படைச்சிருக்கிறான். அடுத்த ஜென்மம் இருக்கிறதா? அடுத்து திரும்பவும் அல்லாஹ் உலகத்தை படைக்க போகிறானா? நம்ம இந்த உலகத்தில் பிறக்க செய்ய போகிறானா? திரும்பவும் நமக்கு நம்ம நமக்கு இப்பொழுது யாரெல்லாம் உறவாக இருக்கிறார்களோ அவர்களை நமக்கு உறவாக தரப்போகிறானா? உலகத்தில் திரும்பவும் நாம இது போன்ற வியாபாரங்களை, இது போன்ற உலகத்தில் வாழக்கூடிய இந்த வீடுகளை அல்லாஹ் தரப்போகிறானா? எதுவுமே கிடையாது. வாழக்கூடிய வாழ்க்கை என்பது ஒன்றே ஒன்றுதான். அதில் இறைநேசர்களாக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். மறுமைக்கான ஆயத்த பணிகளை இந்த உலகத்தில் நாம் செய்துவிட்டு செல்ல வேண்டும். நாளை மறுமையுடைய நாளில் அனைவரும் மஹ்ஷருடைய மைதானத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான். யாருக்கும் மஹ்ஷருடைய மைதானத்துல கிரேடு கிடையாது. கிரேடுனா அவர்கள் செய்த அமல்களை வைத்தவர்களுக்கு கிரேடு இருக்குமே தவிர உலகத்தில் உள்ள செல்வத்தை வைத்தோ உலகத்தில் உள்ள வசதி வாய்ப்புகளை வைத்தோ கிரேடு கிடையாது. அப்ப அதை நாம் புரிந்து கொண்டவர்களாக வாழ்க்கை என்பது ஒன்றே ஒன்றுதான், திரும்ப வாய்ப்பளிக்கப்படாது. அல்லாஹ்வும் அதைத்தான் சொல்லுகிறான். உலகத்துல தவறாக வாழ்ந்த ஒரு மனிதனுடைய ரூவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைப்பற்றும் பொழுது அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே வாய்ப்பு கேட்பானாம். ரப்பி லவ்லா இலா அஹ்ரத்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் எனக்கு இன்னொரு வாய்ப்பை கொடு. ஃப சத்தக வஅகுன் மினஸ் சாலிஹின், யா அல்லாஹ் நான் உலகத்துல நன்மையை செஞ்சுட்டு வந்துடுறேன் யா அல்லாஹ், கொஞ்சோண்டு தர்மத்தை கொடுத்துட்டு வந்துடுறேன் யா அல்லாஹ், மனுஷன் கேட்பான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாய்ப்பு கொடுக்க மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வாழக்கூடிய வாழ்க்கை என்பது ஒன்றே ஒன்றுதான். உறவுகள் ஒரு முறைதான், பிறப்பு ஒரு முறைதான், இறப்பு ஒரு முறைதான். அடுத்த வாழ்க்கை என்பது மறுமையுடைய வாழ்க்கை தான். அப்ப உலகத்தில் வாழக்கூடிய இந்த அற்பமான இந்த வாழ்க்கையில் பிறரை மன்னித்து பழகுவோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல ஏதோ ஒரு நோய் ஏற்பட்டு டாக்டர் சொல்லிட்டாரு, இன்னும் ஒரு மாசம் தான் நீங்க உயிரோட இருப்பீங்க, அல்லது பத்து நாள் தான் உயிரோட இருப்பீங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த நேரத்துல நமக்கு யார் மீதாவது ஈகோ ஏற்படுமா? உள்ளத்துல பல எப்பயோ நடந்த சண்டையை திரும்ப திரும்ப உள்ள உள்ளத்துல வச்சு ஈகோ பிடிச்சி நான் போய் அவனை மன்னிக்கணுமா, நான் போய் அவன்கிட்ட பேசணுமா நினைக்கிறோமே. டாக்டர் ஏதோ ஒரு நோய் வந்து நீங்க ஒரு மாசம் உயிரோடு இருப்பீங்க, அதுக்கு மேல இருக்கிறதுக்கான வாய்ப்பு உங்க உடம்புல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது மன்னிக்காம இருப்போமா?
அப்ப இப்படி நாம் மன்னிக்காமல் இருக்க மாட்டோம். ஆனா இப்ப நாம இருக்கிற நிலைமை என்ன தெரியுமா? அது நோய் ஏற்பட்டால் இப்ப இருக்கிற நிலைமையில எப்ப மூத்து வரும்னே தெரியாது. அதுக்காச்சும் அவகாசம் இருக்குது. ஒரு மாசம் இருக்குன்னு சொன்னா ஒரு மாசம் கழிச்சா மூத்தா போவோம். ஆனால் இப்பொழுது நமக்கு எப்ப மூத்து வரும்னே தெரியாது. அடுத்த நொடியில வரலாம், அடுத்த நிமிஷத்துல வரலாம், நாளைக்கு வரலாம், நாளை கழிச்சு வரலாம், ஒரு வாரத்துல வரலாம். அப்ப எப்பொழுது மௌத் வரும் என்றே தெரியாமல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையில் நாம் பிறரை மன்னித்து அனைவரோடும் அன்பு செலுத்தி ஒரே ஒரு நீயத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இறந்த பிறகு நம்முடைய ஜனாசாவில் அனைவரும் நமக்காக மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாம் மூத்தா போயிட்டோம்னு வைங்க, யாரும் இவன் என்னோட சண்டை பிடிச்சானே, இவனை மன்னிக்காம இருந்தானே, இவனுக்கு மோசடி செஞ்சானே, யாரும் அப்படி நினைத்து விடக்கூடாது. நம்முடைய ஜனாசாவில் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய அனைவரும் நமக்காக dua செய்ய வேண்டும் என்ற நியத்தை வைக்கணும். ஏன்னா ஜனாசாவுடைய தொழுகைதான் அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை தான் நாம் மரணித்த பிறகு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான இடமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப அந்த தொழுகையிலும் கூட பல பேர் வந்து உள்ளத்துல பல விஷயங்களை வைத்துக் கொண்டு நம்முடைய ஜனாசாவில் நின்று விடக்கூடாது. அனைவரோடும் அன்பு செலுத்தி அனைவரோடும் சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து நாம் மரணித்த பிறகு நம்முடைய ஜனாசாவில் அனைவரும் மனப்பூர்வமாக நமக்காக அழுது பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற நீயத்தோடு இந்த உலகத்தில் வாழுங்கள். அனைவரையும் மன்னியுங்கள். allah நம்மை மன்னிக்க போதுமானவன், allah நம்முடைய பாவங்களை மன்னிக்க போதுமானவன் என்று கூறி என்னுடைய இந்த இரண்டாவது நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.